உட்கார்ந்துகிட்டு
வெளியே இருக்க சொன்னார்,
நண்டு பிடிக்க சொன்னாரு. தலையில நடக்காது மண்ட பத்திரமா, தலையில நடக்காத மண்ட பத்திரமா.
பாட்டெல்லாம் நல்லா தான் பண்ண, தலைகீழ நடக்காத மண்டை பத்திரமான்னு சொன்ன சரி.
அம்மா தலையில நடக்காத மண்ட பத்திரமா, இல்லைன்னா மூளை பத்திரமா?
அடுத்த வார்த்தை என்ன சொன்ன?
என்ன?
மூளை பத்திரமான்னு சொன்னியா?
ஆ, உனக்கு வேற மாதிரி காட்டுக்குது.
ரகிட ரகிட ரகிட. ஐயோ எல்லாம் மெண்டலா இருக்கே.
உச்சாரே உச்சா உச்சாரே உச்சா சிராத்தரே மட்டன் மட்டன் பிரியாணி சிக்கன் கூட் பொரியல்.
உச்சா வருதா? சிக்கனை எப்படா கூட்டு பொரியலா வச்சாங்க?
இப்படி ரெண்டு கிறுக்கு பயலை வச்சுக்கிட்டு இந்த நாடகத்தை நடத்திட்டே.
ஆனா அம்புட்டு பைத்தியமாடா.
சோழ கொள்ளக்குள்ள போற புள்ள கொஞ்சம் சோடி சேர்ந்து போவோமா. ஏ சோழ கொள்ளைக்குள்ள போற புள்ள கொஞ்சம் சோடி சேர்ந்து போவோமா. அடி அக்கம் பக்கம் யாரும் பார்த்திராம கொஞ்சம் பார்த்து போகணுமா. ஏது ஏ தந்தான தன தானா கொஞ்சம் தந்தான தன தானா தந்தான தன நானா.
என்னடா நடக்குது இங்க?
இந்த கார்ட்டூன் சேனல்ல ஒரு கரடி ஓடும் பாரு, அந்த மாதிரி ஒரு
ஐயோ
இவ்வளவு நேரம் ரூசு பயிலோடைய குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
இவன் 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 புச்சிலி பொம்மை. அடே
இது என்ன எப்படி ஓடுது நொடுக்கு பாண்டி மாதிரி.
அடே அடே என்னை ஏன்டா படுத்துறிய?
அடுத்த மாசம் கல்யாணமா வேற.
சொல்ல கொள்ளி ஓரத்திலே சோழ கொள்ளி ஓரத்திலே ரெண்டு சோடி புறா ரெண்டு நிக்க, அந்த சோடி புறா கலஞ்சுடனே.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏ ஜீவா ஏ ஜாமா.
இவ அடங்க மாட்டா, எதுல போய் முடியுதுன்னு பாக்குறேன்.
ஐயா அவனை பிடிச்சி மட்டும்தான்.
தங்கம்
ஆனா தங்கா குச்சி சுச்சி ஜெல்ல குட்டி வாங்க.
தங்கம் வாடி, உனக்கு கருப்பட்டி பணியாரம் தரேன்.
ஐயா எது இந்த எப்பயா இந்த சம்பவம்?
என்ன அதை கூப்பிட்டா இது வருது?
நான் கோயம்புத்தூர் போயிட்டு எப்படி செத்தார் மாமா?
விஷயம் தெரியாதா? தண்ணி குடிக்கும் போது புழுக்குன்னு விக்கிக்கிட்டு செத்து போயிட்டாரு.
தண்ணி குடுக்கிற புழுக்கு இல்லடி, பிடுக்குன்னு அழைச்சிருந்து
புழுக்குன்னு சொன்னேன்.
எப்படி மச்சான் செத்தார் மாமா?
அதுக்கு எவனாவது டேய் இது எந்த வேட்டிடா
ஐயோ
இந்த கிடந்துச்சு யாருக்கு தெரியும்?
செல்லம், இங்க வாடி தங்கம், இங்க வாடி.
ப்ரோ?
நான் கூப்பிட்டா வர மாட்டீங்களா?
ப்ரோ ப்ரோ
நீ புடிச்சு விடுவா, அவன் அடிச்சு விடுவேன்.
ஐயோ துணி உருவிடுச்சு.
நீ எப்ப பார்த்தாலும் நீ என் துணியை தான் பிடிப்ப, துணியை தான் அவுப்ப. நீ அடிச்சு விடுறியா?
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காட பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலை கொள்ள ஊரத்திலே காட பூரா ரெண்டு நிக்கே.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பச்சை மிளகா கிள்ளிக்கிட்டு இதுல வச்சது மாதிரி தான் இருக்கு எனக்கு.
எதுல?
பொழந்தல போராட்டம் அப்படியே ரொம்ப போற வீர நாட்டம் போற. அங்க போயிட்டு என்னடா செய்யற?
ஏய் நீ மனுஷனா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். பொண்ணும் பூவும் ஒண்ணு. பொண்ணை வந்து பூ மாதிரி ஹேங்கிள் பண்ணு, மோட்டத்தனமா பண்ண.
என் வாயை கிளறாத, வாயை கிளறவே கிள பூவோட பொண்ணை சேர்க்காத, சேர்க்காத,
ஏய் ரெண்டும் ஒண்ணுதான். அதுக்காக மோட்டத்தனமா பண்ணுவீங்களா?
பூவோட பொண்ணை சேர்க்காத,
என்ன நான் குரல வசத்தனா நீ அழுகுற?
பூவை மண்டையில வைக்கணும்.
பொண்ணு
பெரிய பெரிய இந்திய கிரிக்கெட் டீம்ல ஹர்பஜன் சிங் இந்த பின்னாடி கரிச்சு புத்தாடி வாரு. வாடா வந்து ஆடுறா வா. ஆ இதுதான் நேற்று அங்கே காடநகரில் புலந்தைய உள்ள ஓட்டு. ஆ
நீ பொழந்த நான் திணிச்சேன்.
என்னத்த?
பிறகு
சிப் சிப்பு
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாள்.
ஓடாத பேனு, ஓடாத பேனு, இதை பார்த்தா ஓடாத பேனு, ஓடாத பேனு, இதை பார்த்தா ஓடாது. இந்த அண்ணன் சூப்பரா இருக்காரு.
அண்ணே சூப்பரா.
சம்பளம் போட்டு உட்காரியா?
அண்ணே அண்ணே சுப்பா என்ன நம்ம ஊரு நல்ல ஊரு.
ஏ சுப்பா அண்ணே, அண்ணே அண்ணே சூப்பர் அண்ணே. வாங்கடா புது பாட்டுலாரு.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிப்பட்டு வைக்காம தான்.
காட்டுக்கு போ. நீ எப்ப சொன்னாலும் எப்ப வைக்க மாட்டேன்னு. நீ வைக்க சொன்ன மாட்டேன்.
வச்ச வச்ச
டேய் ரெண்டு பேரும் பங்காளி, இவன் திடீர்னு மச்சான்றானே.
எங்கடா இருக்கிற உட்கார ஓடு.
டேய் இதை தூக்கிட்டு உள்ள வாப்பா தம்பி. கடலாம
மன்னாருன்னா மன்னாரு.
புடுங்க சொன்னாரு.
போடா. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலு உன் கழுத்துக்கு பொருத்த மாடி.
என்ன பண்ணுது?
கடலோடு கடலு ரச,
கடலோடு கடல் உரச,
கடல் தண்ணிய மீனு ரச,
கடல் தண்ணிய மீன் உரச,
உங்கூட நான் ஒரு ரச.
உங்கூட நான் உரச.
மருதமணிக்கும் கார்த்திக் ராஜாவுக்கும் சுத்தமாக பிடிக்கலடி.
உன்னோட நான் ஒரு இந்த ராதாவுக்கு பிடிக்கலையே.
ஐயோ ஐயோ,
அண்ணே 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 அடிக்காதீங்க அண்ணே மாமாவை.
இவ சீப்படுத்தே போறா. ஆம்பளை சண்டை ஓடும்போது பொம்பளை உள்ள நுழைஞ்சா என்ன?